பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு. உயர்ந்தவர் எண்ணமும் அடிமை எண்ணமும் என்று திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து சில வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்றார். அந்த வார்த்தைகள் தான் இந்த தலைப்பை நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. அதாவது உயர்ந்தவர் எண்ணமும் அடிமை எண்ணமும். ஒரு வீட்டிற்கு செல்வோமே, அங்கு நிறைய குழந்தைகள் இருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடியவர்களை பார்த்து உங்களில் யார் பெரியவர் என்று கேட்டால் நிச்சயமாக அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வயதில் மூத்தவர் என்ற ஒன்றைத்தான் புரிந்து கொள்வார்கள். உடனடியாக வீட்டில் முதல் குழந்தையாக யார் பிறந்தாரோ அவரை கை காட்டி இவர்தான் பெரியவர் என்று சொல்வார்கள். அதுவே சம வயதுடைய, சம அந்தஸ்துடைய, சம அறிவுடைய, சம படிப்புடைய ஒரு குழுவிற்கு செல்வோமே, அவர்களெல்லாம் சொந்தக்காரர்கள் அல்ல, அல்லது சொந்தக்காரர்களாகவும் கூட இருக்கலாம். அப்பேற்பட்ட இடத்திற்கு சென்று உங்களில் யார் பெரியவர் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நிச்சயமாக அங்கு யாருமே கை உயர்த்தி கா நான் தான் பெரியவர் என்றும் சொல்ல மாட்டார்கள், இவர்தான் பெரியவர் என்றும் சுட்டியும் காட்ட மாட்டார்கள். ஏன் அவ்வாறு? ஏன் என்று கேட்டால் ஒவ்வொருவருக்குள்ளும், ஒவ்வொருவர் மனதிற்குள்ளாகவும் நான் தான் பெரியவன் என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே அந்த எண்ணத்தை தாண்டி மற்றவர்கள் தான் பெரியவர்கள் என்று சுட்டிக்காட்டுவதற்கு அவர்களது எண்ணம் வராது, அனுமதிக்காது. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தால் தான் எல்லோருமே ஒரு பல்வேறுபட்ட குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே யார் பெரியவர் என்று ஒரு கேள்வியை கேட்டால் அமைதியாக இருந்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இதையும் தாண்டி இதையும் தாண்டி யார் பெரியவர் என்ற ஒரு கேள்வி வரும் பொழுது அல்லது யார் உயர்ந்தவர் என்ற ஒரு கேள்வி எழும் பொழுது, நான் உயர்ந்தவன் அல்ல, இவர் தான் உயர்ந்தவர் என்று யார் பதில் சொல்கிறார்களோ அந்த நபர் கவனிக்கப்பட வேண்டிய நபர். அவரது உளப்பாங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதைத்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். ஏனென்றால் இதை பற்றித்தான் தூய திருமுழுக்கு யோவான் இன்றைய நற்செய்தியில் பேசுகின்றார். வாருங்கள், உள்ளே சென்று நற்செய்தியின் அடிப்படையில் உயர்ந்த எண்ணமும் அடிமை எண்ணமும் பற்றி திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவது உயர்ந்த எண்ணம்.
உயர்ந்த எண்ணம் நமது உண்மை நிலையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. நான் யார், எனது நிலை என்ன, மற்றவர்கள் யார், மற்றவர்களது நிலை என்ன என்பதை பற்றி ஒரு தெளிவான சிந்தனையை இந்த உயர்ந்த எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கொண்டிருப்பார்கள். உயர்ந்த மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் உண்மையாகவே அவர் உயர்ந்தவர் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அதாவது ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை அவர்களுக்கு உண்டு. என்ன ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை? தங்களையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்? இருப்பது இருப்பது போலவே தங்களையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள், மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதைத்தான் உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் நமக்கு வெளிப்படுத்தும் ஒரு உண்மை. அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக இருப்பவர் தான் தூய திருமுழுக்கு யோவான். அவர் என்ன செய்கிறார் என்று இன்றைய நற்செய்தியில் பாருங்கள். அவர் தான் பேசுகின்ற பேச்சின் வழியாகவே நான் யார் என்பதையும் உணர்ந்து கொண்டார், மற்றவர்கள் யார் என்பதையும் உணர்ந்து கொண்டார், உண்மையை வெளிப்படுத்தி சொல்கின்றார். அப்படி என்ன வசனங்கள் பேசியிருக்கிறார் தெரியுமா? முதலாவது, இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இவரே உயர்ந்தவர், இவரது மிதியடி வாரை குனிந்து அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? இன்றைய நற்செய்தியில் அவர் என்ன சொல்கிறார் பார்கள். இவரே உலகின் பாவம் போக்குபவர் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர் தன்னை முன்னிறுத்தவில்லை, தான் யார் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. அதனால் தான் தன்னை விட உயர்ந்தவர் யார் என்பதையும் அவர் தெரிந்து வைத்திருந்த காரணத்தால் தான் இயேசுவை உயர்த்தி பேசுகிறார். இவரே உலகின் பாவங்களை போக்குபவர் என்று சொல்கின்றார். இரண்டாவது ஒரு வசனம் பேசுகின்றார், எனக்கு பின் வருபவர் இவரே, இவர் என்னை விட முன்னிடம் பெற்றார். இந்த இடத்தில் இரண்டு விஷயங்களை யோசித்து பாருங்கள். இவர் எனக்கு பின் தான் வருகின்றார் என்ற உண்மையை சொல்கின்றார் பாருங்கள். வயதில் இவர் என்னை விட இளையவர். யார்? இயேசு கிறிஸ்து வயதில் என்னை விட இளையவர். எனக்கு பின்னாடி வந்துதான் இவர் தனது பணிக்காலத்தை ஆரம்பித்திருக்கின்றார். ஆகவேதான் எனக்கு பின் வருபவர் என்று சொல்கின்றார். இந்த உண்மையையும் சொல்லிவிட்டு, ஆனால் இவர் என்னை விட உயர்ந்தவர் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் இங்கு எதை அவர் உணர்த்துகிறார்? அவர் தன்னை பற்றியும் உண்மையை ஏற்றுக்கொள்கின்றார், இயேசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையையும் வெளிப்படையாக சொல்கின்றார் என்பது நமக்கு தெளிவாகின்றது. மூன்றாவதாக, இவர் எனக்கு முன்பே இருந்தார். அப்படி என்றால் காலகட்டம் என்பது மனிதர்களுக்குத்தான், கடவுளுக்கு அல்ல. எனக்கு முன்பே இருந்தார் என்று சொல்லும் பொழுது கடவுளாகிய இவர் கடவுளாக இருப்பதால் தான் காலத்தை கடந்து எனக்கு முன்பாகவே இருக்கின்றார். காலத்தின் அடிப்படையில் நான் பெரியவன் தான். ஆனால் கடவுள் என்று வரும் பொழுது அவர் காலம் கடந்தவரானதால் இயேசு எனக்கு முன்பாக இருக்கிறார் என்று தனக்கு முன்பாக இருப்பவரை உயர்வாக பேசுகின்றார். நான்காவதாக, இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்தேன் என்று சொல்கின்றார். அவரது பணி என்ன என்பதை தன்னை பற்றி தெளிவாக அறிந்து வைத்திருக்கின்றார். நான் உயர்ந்தவன் அல்ல, எனக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கக்கூடிய இயேசுதான் உயர்ந்தவர். இவரை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நான் இந்த உலகத்திற்கு வந்தேன், என்னை வெளிப்படுத்துவதற்காக அல்ல என்று சொல்கின்றார். இவர் பேசியிருக்கக்கூடிய இந்த அத்தனை வசனங்களிலும் பார்க்கும் பொழுது தன்னை பற்றிய உண்மையை, தன்னது தன்னை பற்றிய நிலையை அவர் உண்மையாகவே வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கின்றார். அதே போல தனக்கு முன்பாக இருக்கக்கூடியவரின் உண்மை நிலையையும் ஏற்றுக்கொள்கின்றார், நிலையையும் ஏற்றுக்கொள்கின்றார். இங்கு பார்க்கும் பொழுது தான் ஒரு தாழ்ந்தவன் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இல்லை. ஏனென்று கேட்டால் அவர் தாழ்நிலையில் தான் இருக்கிறார், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். அங்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு மனப்பான்மை அவரிடம் அறவே இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இதுதான் உயர்ந்தவர் என்ற எண்ணம் கொண்டிருப்பவர்களின் பண்பாடு, பண்பு. இங்கு நாம் பார்க்கும் பொழுது சில மனிதர்கள், திருமுழுக்கு யோவானை தவிர சில மனிதர்களிடமும் இதே பண்பு இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஒரு நல்ல உதாரணம் எலிசபெத் அம்மா. எலிசபெத் அம்மாளை பாருங்கள். மரியா தன்னிடம் வந்து நின்ற பொழுது அவர் ஒரு பதிமூன்று வயது பெண் தான். ஆனால் இவர் எண்பது வயதை தாண்டிய ஒரு மூத்த பெண்மணி. அப்படி இருந்தாலும் கூட என்ன நினைக்கின்றார்? வயதான என்னை விட அவர் உயர்ந்தவர் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்து மிக அழகாக சொல்கின்றார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று பேசுகின்றார். அப்படி என்றால் தான் உயர்ந்தவர் அல்ல, எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய மரியாதான் உயர்ந்தவர் என்பதை எலிசபெத் அம்மா எவ்வளவு அழகாக வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கிறார் பாருங்கள். இதுதான் உயர்ந்தவர் என்ற எண்ணம் கொண்டவர்களின் பண்பாடு. அதே போல தூய பேதுருவை எடுத்துக்கொள்வோமே. அவர் இயேசு கிறிஸ்துவை முதன் முதலாக சந்தித்த பொழுது அவர் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவருக்கு ஒரு புதுமையை விளக்குகின்றார். மீன் பிடித்தல் பற்றிய புதுமையை விளக்குகின்றார். நிறைய மீன்கள் கிடைத்த பிற்பாடு பேதுரு இயேசுவுக்கு முன்பாக வந்து காலில் விழுந்து என்ன வார்த்தை சொன்னார்? ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொன்னார். அப்படி என்றால் தான் ஒரு பாவ நிலையில் தாழ்நிலையில் இருப்பவன், எனக்கு முன்பாக இருக்கக்கூடிய நீர் மிகவும் பரிசுத்த நிலையில் உன்னதமாக இருக்கக்கூடியவர் என்று சொல்லி நீர் உயர்ந்தவர் என்பதை எடுத்து சொல்லி அழகாக எவ்வளவு தனது பண்பை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். அடுத்தவர் உயர்ந்தவர் என்ற ஒரு பண்பை வெளிப்படுத்துகின்றார். இங்கு தனது நிலையையும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அதுவே மரியாவுக்கு போவோமே. மரியாவுக்கு போகும் பொழுது அவர் கடவுள் தூதர் வந்து பேசிய பிற்பாடு கடைசியாக என்ன சொன்னார்? நான் ஆண்டவரின் அடிமை என்று சொன்னார். அடிமை என்கின்ற பொழுது மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்ற ஒரு எண்ணத்தை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் தெரியுமா? அது வேறு விதமான மனநிலையோடு தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை என்று தன்னைத்தானே கரைத்து கொள்ள கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கு பெயர்தான் அடிமை மனப்பான்மை. இந்த இரண்டு மனப்பான்மைகளையும் தான் நற்செய்தி நமக்கு எடுத்து சொல்கின்றது. உயர்ந்த மனப்பான்மை, அடிமை மனப்பான்மை. அப்படி என்றால் மரியா அடிமை மனப்பான்மையோடு இருந்தாரா என்று கேட்டால், கடவுளுக்கு முன்பாக அடிமை மனப்பான்மையோடு இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அதில் எந்த தவறுமே இல்லை. அப்படி இருந்தாலும் கூட மரியா தன்னைத்தானே கரைத்து கொண்டாரா என்று கேட்டால் அப்படி அல்ல. கடவுள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார் என்பதுதான் முக்கியம். நான் ஒன்றுமே இல்லை என்பதல்ல. நான் ஒரு கருவியாக பயன்படுகின்றேன், கடவுள் என்னை ஒரு கருவியாக ஏற்றுக்கொண்டார், அவரது கொள்கைக்காக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார், ஆகவே நான் அதை செயல்படுத்துகிறேன் என்கின்ற கீழ்ப்படிதல் மனப்பான்மை. இந்த மனப்பான்மைக்கும் அடிமை மனப்பான்மைக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. அவர் அடிமை என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாலும் கூட அவர் அடிமையாக இருக்கவில்லை, மாறாக கடவுள் உயர்ந்தவர் என்பதைத்தான் அவர் வெளிப்படுத்துகின்றார். இதை எங்கு அறிந்து கொள்ளலாம் என்றால், இப்பொழுது நாம் தியானிக்கப் போகின்ற அடிமை மனப்பான்மை கொண்டவர்களின் நிலையிலிருந்து நாம் நன்றாக மரியாவின் வார்த்தையை புரிந்து கொள்ள முடியும். இதை மனதில் வைத்து நாம் அடிமை மனப்பான்மைக்கு போவோமே. அடிமை எண்ணம் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? இது முழுக்க முழுக்க கவர்ச்சி விளைவு என்ற ஒரு மனப்பான்மையிலிருந்து வெளிப்படுகிறது. ஆங்கிலத்தில் உளவியல் பார்வையில் இதை ஹாலோ எஃபெக்ட் என்று சொல்வார்கள். இந்த கவர்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? முழுக்க முழுக்க உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் இருப்பார்கள். அதாவது இமோஷனல் பீயிங்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா? எதற்கெடுத்தாலும் ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலேயே இவர்கள் இருப்பார்களே ஒழிய, இவர்களால் ஞானத்தை கொண்டு அறிவை கொண்டு முடிவெடுக்க முடியாது, சிந்திக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? ஒரு தனிப்பட்ட மனிதனின் முக அழகை வைத்து முடிவெடுப்பார்கள், உடல் அழகை அழகை வைத்து முடிவெடுப்பார்கள், அவர்களிடம் இருக்கக்கூடிய பேச்சு திறமையை, பேச்சு ஆற்றலை வைத்து எவ்வளவு அழகாக பேசுகிறார்கள் பாருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு மதிமயங்கி விடுவார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமைகள், நடனம் அல்லது வேறு ஏதாவது ஓவியம் வரைதல், பாடுதல் போன்ற தனிப்பட்ட திறமைகளுக்கு மதிமயங்கி முடிவெடுப்பார்கள். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் ஒரு தனிப்பட்ட மனிதனின் அழகில் மயங்கித்தான் இவர்கள் இவர் நல்லவர், இவர் உயர்ந்தவர் என்ற ஒரு மனப்பான்மைக்கு வருவார்கள். அன்பார்ந்தவர்களே, இது எதர் எதுவரை கூட்டிச் செல்லப் போகிறது என்று கேட்டால், வெறி. அதாவது அந்த தனிப்பட்ட மனிதனிடம் ஒரு வெறியை உண்டாக்கும். அன்பை உண்டாக்காது, வெறியை உண்டாக்கும். வெறியை உண்டாக்கி இவருக்கு ஏதாவது நடந்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்கின்ற நிலைக்கு போவார்கள். அதுதான் உணர்ச்சி வசப்பட்ட நிலை. எதற்கெடுத்தாலும் உணர்ச்சியின் அடிப்படையிலே இவர்கள் முடிவெடுப்பார்கள் என்று சொன்னோம் அல்லவா? அப்படித்தான் இந்த வெறி என்பது உணர்ச்சி வசப்பட்டதின் உச்சபட்ச நிலை என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, தான் மிகவும் வெறியோடு பார்க்கின்ற இந்த நபருக்கு ஏதாவது ஒன்று நேர்ந்துவிட்டால் அவரால் தாங்கிக் கொள்ள இயலாது. அவரை பற்றி வேறு ஏதாவது மாற்று கருத்தை யாராவது சொன்னார்கள் என்று கேட்டால் அவர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது மட்டுமோடு நிறுத்த மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? யார் அவர் மாற்று கருத்தை இந்த நபரை பற்றி சொல்கிறார்களோ அவர்களை வசைபாடி விடுவார்கள், அவர்களது பெயரை கெடுப்பார்கள். இன்னும் உச்சபட்சமாக சொல்ல போனால், எனக்கு பிடித்த நபரை பற்றி நீ பேசுகிறாயா என்று சொல்லி சில நேரங்களில் கொலையும் கூட செய்து விடுவார்கள். இதுதான் அடிமை மனப்பான்மை கொண்டவர்களின் மனநிலை. இந்த மனநிலையை பைபிளில் உதாரணத்தோடு பார்க்கலாம். முதலில் வருபவர் யார் தெரியுமா? வேறு யாரும் அல்ல, தலைமை சீடரான தூய பேதுருதான். இவரை பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் இயேசுவின் சீடராக சேர்ந்த பொழுது இவர் இயேசுவை உயர்ந்தவர் என்ற எண்ணத்தில் வைத்திருந்தார். ஆனால் காலப்போக்கில் இயேசுவின் மீது இவருக்கு அதீத பற்றும் பித்தும் வெறியும் பிடித்து விட்டது. எனக்கு இயேசு என்ற தனிப்பட்ட மனிதர் தான் முக்கியம். அவர் பேசுகின்ற போதனை, பேச்சு எனக்கு பிடித்து போய்விட்டது, அவரது முக அழகு பிடித்து போய்விட்டது, அவரது நடவடிக்கைகள் பிடித்து போய்விட்டது, அவரிடம் இருக்கக்கூடிய அசாத்திய பே திறமை எனக்கு பிடித்து போய்விட்டது என்று அவர் ஒரு தனிப்பட்ட மனிதனாக மட்டுமே இயேசுவை பார்த்தாரே ஒழிய கொள்கை அடிப்படையில் இயேசுவை பார்க்கவே இல்லை. இது எங்கு வெளிப்படுகிறது தெரியுமா? இயேசு தனது கொள்கையை சொல்கின்றார். மானிட மகன் பலர் பாவிகள் கையில் ஒப்படைக்கப்படவிருக்கின்றார், அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்து கொல்வார்கள் என்று இயேசு தனது கொள்கையை அறிவிக்கின்றார்.
இதை தனிப்பட்ட மனிதனின் அழகாக பார்த்து கொண்டிருந்த பேதுருவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆகவே இயேசுவையே அவர் கடிந்து கொள்கின்றார். தனியே அழைத்து சென்று அது அப்படி நடக்கவே கூடாது என்று இயேசுவுக்கே ஒரு அறிவுரை கூறி அவரை கடிந்து கொள்கின்றார், திட்டுகிறார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் அவர் எப்பேற்பட்ட உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பார் என்று. இதுதான் வெறி என்று சொல்வது. இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கைது செய்யப்பட்ட பொழுது அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்ன செய்தார்? வாளை எடுத்து வலக்காதை வெட்டினார். எனக்கு பிடித்த நபரை இன்னொருவன் வந்து தடை செய்வதா அல்லது அடிப்பதா கைது செய்வதா என்று சொல்லி தனிப்பட்ட மனிதனுக்கு, எனக்கு பிடித்த தனிப்பட்ட மனிதனுக்கு எதுவுமே நடந்துவிடக்கூடாது என்பதில் குறியாக இருந்தார். இதுதான் அடிமை மனப்பான்மை. அதே போன்றுதான் செபதேயுவின் மக்களும் இயேசு ஒரு ஊர் வழியாக செல்லும் பொழுது இயேசுவை அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் என்ன செய்தார்கள்? வானத்திலிருந்து தீ வந்து இறங்கி இந்த ஊரை அழித்து விட வேண்டும் என்று நாங்கள் ஜெபம் செய்யவா என்று கேட்கின்றார்கள். இதுவும் ஒரு அடிமை மனப்பான்மை தான். ஆக அடிமை மனப்பான்மையோடு இருப்பவர்கள் ஒரு தனிப்பட்ட மனிதனை மட்டுமே பார்ப்பார்களே ஒழிய, அவர்கள் மீது வெறியோடு இருப்பார்களே ஒழிய, அவர்களிடம் உயர்ந்த எண்ணம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சரி, இதை எப்படி சரி செய்வது என்று கேட்டால், இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் அழகாக சொல்கின்றார், நீங்கள் தூய ஆவியின் ஞானத்தை பயன்படுத்துங்கள். எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். தூய ஆவி இறங்கி வந்து யார் மீது இருக்க காண்பீரோ அவரே அவர் என்று சொன்ன அந்த வார்த்தையை வெளிப்படையாக சொல்லி, தூய ஆவி எனக்கு வெளிப்படுத்தியதால் தான் இவர் உயர்ந்தவர் என்று நான் கண்டு கொண்டேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, யோவானும் கூட ஒரு ஒரு காலகட்டத்தில் அடிமை மனப்பான்மையோடு தான் இருந்தார். வானத்திலிருந்து தீ இறங்கி வரவா என்று கேட்டார். ஆனால் சிறிது நாட்கள் கழித்து அவர் உயர்ந்தவர் என்ற எண்ணத்திற்கு போய்விட்டார். எங்கு? கெத்செமனே தோட்டத்தில் அவரும் தானே இருந்தார். பேதுரு உணர்ச்சி வசப்பட்ட அளவிற்கு அவர் உணர்ச்சி வசப்படவே இல்லையே, கூடவே இருந்தார். ஏனென்றால் இயேசுவின் கொள்கைகளை அவர் புரிந்து கொண்டார். ஆகவே நாம் தனிப்பட்ட மனிதனை மட்டுமே, அவர் சார்ந்ததை மட்டுமே பார்த்தால் அடிமையாக இருக்கின்றோம். அதுவே அவர் சொல்கின்ற கொள்கைகளையும் உயர்ந்த சிந்தனைகளையும் நோக்கி பார்த்தால் நாம் உயர்ந்தவர் என்ற மனப்பான்மைக்கு போகின்றோம். கடவுள் நம்மை உயர்ந்தவர் என்ற எண்ணத்திற்குத்தான் வர சொல்கிறாரே ஒழிய அடிமை மனப்பான்மைக்கு அல்ல என்பதை இந்த ஞாயிறு என்று திருமுழுக்கு யோவான் வழியாக புரிந்து செயல்பட கற்றுக்கொள்வோம்.